Vilvam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, கந்த சஷ்டி விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாள் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது அன்னைக்கு தான் வந்து ஷஷ்டி ஷஷ்டி திரி சூரசம்ஹாரமும் அன்னைக்கு தான். இந்த சஷ்டி வந்து இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆரம்பித்து இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையும் ஏழு நாள், அதாவது ஆறு நாள் தான் எல்லோரும் விரதம் இருப்பாங்க. சஷ்டியோட சூரசம்ஹாரத்தோடு முடிச்சுக்குவாங்க. ஆனால் இப்பப்போ எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா மறுநாள் திருக்கல்யாணத்தோடையும் விரதத்தை முடிக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ இந்த ஆறு நாளோ ஏழு நாளோ என்னால் எதுவும் விரதம் இருக்க முடியாது, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கான இந்த பதிவுங்க. அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு, அதாவது சூரசம்ஹாரத்து அன்னைக்கு அன்னைக்கு மட்டும் ஒரு நாள் விரதம் இருந்து முருகனுக்கு நீங்கள் எல்லாம் நெய்வேத்தியங்கள், பிரசாதங்கள், பாராயணங்கள், ம மந்திரங்கள் உங்களுக்கு என்னென்ன தெரியுதோ எல்லாத்தையும் நீங்கள் சொல்லி அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருந்து முடிக்கணுன்னா அது எப்படி செய்யணும், எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவலை பற்றி தாங்க இந்த பதிவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நான் என்னுடைய பதிவில் கந்த சஷ்டி விரதம் எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி கடைப்பிடிக்கணும், என்னென்ன மாதிரி முறையாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதை ஒரு தடவை பார்த்துட்டு அப்புறமா இந்த ஒரு நாள் விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப சுலபமாகவும் இருக்கும். இந்த ஆறு நாள் ஏழு நாள் சஷ்டி விரதத்தை கடைபிடித்து பயனடைந்த அதே பயன் இந்த ஒரு நாள் விரதத்தில் இருக்கிறவங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மைங்க. ஸோ இந்த பதிவை நல்லா கவனித்து கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இதை மேற்கொள்ள முடியுங்கிறத நீங்கள் மனதில் ஒரு உறுதிப்படுத்திக்கிட்டு இந்த ஒரு நாள் விரதத்தை நல்லபடியாக நீங்கள் கடைபிடித்து முருகனுடைய பரிபூர்ண கடாட்சத்தை பெறணும்னு அந்த முருகன்கிட்ட நான் வேண்டி அன்புடன் கேட்டுக்கிறேங்க.
இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அந்த ஒரு நாள் விரதத்தை அன்னைக்கு நீங்கள் கடைபிடிக்கிற யாராக இருந்தாலும் காலையில் ஆறு மணிக்குள்ளே நீங்கள் குளித்து முடித்து உங்கள் காலை கடன்களை எல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு உங்கள் பூஜை ரூமு, சுவாமி படங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தயார் நிலைப்படுத்திக்கிட்டு சுவாமி படங்களுக்கெல்லாம் நல்லா புது பூவாக வாங்கி போட்டுட்டு நீங்கள் ஆறு மணிலேருந்து நீங்கள் வந்து விரதத்தை கடைபிடிக்க ஆரம்பிச்சிடணுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட்டு வரும், கலசம் வைக்கணுமா, காப்பு கட்டிக்கணுமா, என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சந்தேகம் வரும். கலசம் வச்சு வழிபடுறதும் காப்பு கட்டி வழிபடுறதும் ஒன்றும் தப்பே கிடையாது, தாராளமாக செய்யலாம். அது உங்களால் உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்கள் உடல்நிலை, உங்கள் பொருளாதாரம், உங்கள் வீட்டில் உள்ள சூழ்நிலை இதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிட்டு எப்படி உங்களால் அன்றைக்கி விரதம் மேற்கொள்ள முடியுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டு கலசம் வச்சு பண்ணுறதும் காப்பு கட்டிட்டு செய்கிறதும் செய்யலாம். இல்லை ஒரு நாள் நீங்கள் கையில் காப்பு கட்டிக்கிட்டு செய்கிறதுனாலும் செய்யலாம், அதுவும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இதில் எது உங்களுக்கு வந்து உங்களால் ஈஸியாக கடைபிடிக்க முடியும் அப்படிங்கிறத முடிவு செஞ்சுக்கிட்டு நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கணுங்க. சில பேர் வந்து மௌன விரதம் இருப்பாங்க. அது கூட நீங்கள் காலையில் அந்த ஆறு மணிலேருந்து விரதம் ஆரம்பிக்கும் பொழுதே அந்த மௌன விரதத்தையும் நீங்கள் வந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சிடணுங்க. நீங்கள் இல்லைம்மா நாங்கள் கலசம் வைக்கல, கையில் காப்பெல்லாம் கட்டிக்கல, எங்கள் வீட்டில் வெறும் முருகன் சிலை சின்னதாக இருக்குது இருக்குன்னு சொன்னீங்கன்னாலோ, இல்லைன்னா உங்கள்கிட்ட முருகன் படம் எது இருந்தாலும் சரி, அந்த படத்துக்கு நல்ல அலங்காரம்லாம் பண்ணி பூவெல்லாம் போட்டுட்டு நெய்வேத்தியம் என்ன வைக்கணும்னு சொன்னால், நான் போன பதிவிலே நான் சொல்லியிருக்கேன், நல்லா காய்ச்சின பாலில் தேன், நெய், ஏலக்காய் தூள், பச்சை கற்பூரம், ஒரு பேரிச்சம்பழத்தை கூட நறுக்கி அதில் போடலாம். எது வேணாலும் அதில் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டு போகலாம். அந்த மாதிரி பால் இல்லை தேன், அடுத்தது தினை மாவு. தேனும் தினை மாவும் முருகனுக்கு ரொம்ப பிடித்த விசேஷமான ஒரு நெய்வேத்தியம். அதை கூட நீங்கள் தயார் பண்ணி கூட நீங்கள் சுவாமிக்கு அதை நெய்வேத்தியமாக படைச்சிட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை நீங்கள் தொடர்ந்து ஆரம்பிக்கலாங்க. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு நாள், அன்னைக்கு ஒரு நாள் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கக்கிழமை சூரசம்ஹாரத்தன்னைக்கு நீங்கள் ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறவங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். மற்ற இந்த ஏழு நாளும், அதாவது ஆறு நாள் சூரசம்ஹாரம், மறுநாள் ஏழாவது நாள் திருக்கல்யாணத்தோட விரதத்தை முடிக்கிறவங்க, நீங்கள் ஏற்கனவே எப்படி உங்கள் விரத முறைகளை நீங்கள் பின்பற்றிட்டு வரீங்களோ அதை எதையுமே நீங்கள் மாற்றாமல் அப்படியே தொடர்ந்து கடைபிடிச்சிக்கிட்டே வாங்க.
இப்போ காலையில் ஆறு மணிக்குள்ளே இந்த மாதிரி எல்லா பூஜைக்கு உண்டான அத்தனை ஆயத்த வேலைகளையும் நீங்கள் ஆரம்பித்து சுவாமிக்கு பால், தினை மாவு இதெல்லாம் நீங்கள் நெய்வேத்தியமாக படைச்சிட்டு விரதத்தை ஆரம்பித்து பகல் பொழுது ஃபுல்லாக உங்கள் விரதத்தை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிச்சிக்கிட்டே வந்துட்டு சாயந்தரம் சூரசம்ஹாரம் எப்பொழுதுமே அதனுடைய நேரம் பார்த்திங்கன்னா நாலரைக்கு அப்புறம்தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ நாலரைலேருந்து சூரசம்ஹாரத்தை நீங்கள் எங்கேருந்து பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசில் உறுதிப்படுத்திக்கோங்க. சில பேர் திருச்செந்தூருக்கே போவாங்க, போய் நேரடியாக சூரசம்ஹாரத்தை பார்க்குறதுக்கு திருச்செந்தூருக்கும் போவாங்க. சில பேர் அவங்கவுங்க ஊரில் அந்தந்த ஊரில் உள்ள கோவிலில் எப்படி இதை வந்து கடைபிடிக்கிறாங்களோ அதை போய் நேராக பார்க்குறதுக்கும் போவாங்க. ஸோ உங்களுடைய சூழ்நிலையும் உங்களுடைய வசதியும் பார்த்து நீங்கள் சூரசம்ஹாரத்தை எங்கேருந்து நீங்கள் பார்க்க போகிறீங்கன்றதை உறுதிப்படுத்திக்கோங்க. இல்லை அழகாக தொலைக்காட்சியில் இதை வந்து சூரசம்ஹாரத்தை வந்து காட்டுவாங்க, அதை கூட நீங்கள் பார்த்துட்டு சூரனுடைய தலை துண்டாக்கினத்துக்கு அப்புறம் அதோடு உங்களுக்கு அந்த சூரசம்ஹாரமானது முடியும். அதுக்கப்புறமா நீங்கள் போய் கண்டிப்பாக தலை குளிக்கணும். தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம்தான் வந்து அடுத்தது நீங்கள் வந்து உங்கள் விரதத்தை வந்து முடிக்கிறதுக்கு உண்டான எல்லா ஆயத்த வேலைகளையும் நீங்கள் தயார் பண்ணணுங்க. ஏம்மா நாங்கள் காலையிலே தான் குளிச்சிட்டோமேம்மா, திருப்பி இன்னொரு தடவை குளிக்கணுமா அப்படிங்கிற சந்தேகம்லாம் உங்களுக்கு வரவே கூடாது. கண்டிப்பாக சூரனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் அதனுடைய ஒரு நியதியாக நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக வீட்டுக்கு வந்து விரதம் இருக்கிற எல்லாருமே, அது ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஆறு நாள் ஏழு நாள் விரதம் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சாயந்தரத்தில் தலை குளிச்சுட்டு தான் நீங்கள் அடுத்த வேலையை நீங்கள் ஆரம்பிக்கணும். அடுத்ததாக பூஜை அறையில் நீங்கள் இந்த சஷ்டி விரத காலத்தில் உங்களுக்கு ஷட்கோணம் அந்த கோலத்தை வரைஞ்சி அதில் ச ர வ ந ப வன்னு ஓ அதாவது முதல் நாள்லேருந்து ச அதில் ஒரு விளக்கு, ர அதில் ஒரு ஒரு விளக்கு, அடுத்ததாக அதுமாரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு ஒரு விளக்காக நீங்கள் வச்சுட்டு வந்து வழிபட்டிருந்தீங்கன்னாலும் சரி, வழிபடலை இல்லை எங்களுக்கு தெரியாதுமா நாங்கள் அதை ஏற்றவே இல்லை விளக்கு நாங்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் சரி, ஒன்றும் பாதகம் இல்லை. இன்றைக்கி இந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களும் சரி, இந்த ஏழு நாள் ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்களும் சரி, அந்த சூரசம்ஹாரம் சஷ்டி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷட்கோணம் அந்த கோ கோலத்தை வரைஞ்சி அதில் வந்து தீபங்கள் எல்லாத்தையும் ஏற்றி நெய்வேத்தியம் எதை வேணாலும் நெய்வேத்தியம் பண்ணலாம். பழங்களில் எல்லா வகையும் பழங்களை நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். பால் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். அடுத்தது கலவை சாதங்கள். எல்லா கலவை சாதம், தயிர் சாதம், புளி சாதம், சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், இந்த மாதிரி எல்லா வகையான ஆறு வகையான கலவை சாதங்களை நீங்கள் தயார் பண்ணியும் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். அம்மா நாங்கள் விரதம்லாம் இருந்துட்டு இந்த மாதிரி எல்லா நாங்கள் பிரசாதங்களையெல்லாம் தயார் பண்ணி செய்யறதுக்கு எங்களுக்கு நேரமும் கிடையாது. நாங்கள் விரதம் இருக்கிறதுனால ரொம்பவும் களைப்படைந்து சோர்வாக இருப்போம், எங்களால் அது செய்ய முடியாதேம்மா அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, நினைக்கிறவங்களும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சர்க்கரை பொங்கல் கூட வச்சு நைவேத்தியம் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களும் சரி, ஆறு நாள் விரதம் இருந்து ஏழாம் நாள் விரதம் முடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை சூரசம்ஹாரத்தன்னைக்கே நீங்கள் விரதம் முடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிரசாதங்களை நீங்கள் நைவேத்தியமாக படைச்சி நீங்கள் வந்து முருகனுக்கு சுவாமி கும்பிடலாம். இப்போ இதில் ஒரு டவுட்டு வரும், நாங்கள் அம்மா நாங்கள் சூரசம்ஹாரத்தை அன்னைக்கு விரதத்தை முடிக்காமல் மறுநாள் திருக்கல்யாணத்தோட விரதத்தை முடிக்கிறவங்க இந்த சுவாமிக்கு படைத்த பிரசாதங்களையெல்லாம் நம்ம வந்து சாப்பிட்லாமான்னு கேட்பீங்க. தாராளமாக சாப்பிட்லாம். முருகனுக்கு படைத்த நைவேத்தியங்களை சாப்பிட்றதுல எந்த கணக்கும் கிடையாது. நீங்கள் வந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு திருப்பி உட்காந்து ஒரு டிஃபனோ இல்லை ஒரு சாப்பாடோ ஏதோ ஒன்று ரொம்ப ஆறு நாள் அஞ்சு நாள் பசியில் ஏக் தம்மில் நீங்கள் பாட்டுக்கு உட்காந்துட்டு சாப்பிட்றது தான் சாப்பிடக்கூடாது. மற்றபடி முருகனுக்கு படைத்த நைவேத்தியங்களை சாப்பிட்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. சில பேர் வந்து மறுநாள் திருக்கல்யாணத்தன்னைக்கு வடை பாயசத்தோடு சமைச்சி முருகனுக்கும் இலை போட்டு இந்த வடை ச சாம்பார், ரசம், இது பொரியல் எல்லாம் நம்ம சமைக்கிறோம் பாருங்கள், அதெல்லாம் கூட நைவேத்தியமாக படைச்சி சுவாமிக்கு பண்ணிவிட்டு அதை அதுக்கப்புறம் உணவருந்தி விரதத்தை முடிக்கிறவங்களும் இருக்கலாம். நான் வந்து இன்றைய பதிவில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க, சஷ்டி அன்னைக்கு மட்டும் விரதம் இருக்கிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் விரதத்தை தொடங்கி சாயந்தரம் சூரசம்ஹாரம் முடிஞ்சு சூரனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் நான் சொன்ன வழிமுறைகளையெல்லாம் நீங்கள் பின்பற்றி என்னென்ன பிரசாதங்கள் உங்களுக்கு நைவேத்தியம் முருகனுக்கு படைக்க முடியுமோ அதை படைச்சி தூபதீப ஆராதனைகளை எல்லாம் காமிச்சு நீங்கள் சுவாமிக்கு படைச்ச, அதாவது முருகனுக்கு படைத்த பிரசாதங்களையே நீங்கள் உணவாக உட்கொண்டு விரதத்தை முடிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டு பழக்கப்படி நீங்கள் டிஃபன் சாப்பிடுவீங்க, அதாவது இட்லி தோசையெல்லாம் சாப்பிடுவீங்க டிஃபனான்னா அதை கூட சாப்பிட்டு கூட நீங்கள் விரதத்தை முடிக்கலாம். இது வந்து அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி. நீங்கள் இந்த ஆறு நாள் ஏழு நாள், அதாவது மறுநாள் திருக்கல்யாணத்தோட விரதத்தை முடிக்கிறவங்களுக்கு இது கணக்கு கிடையாது. ஏன்னா அது விரதம் வந்து உங்களுக்கு தொடர்ந்து இருக்கிறதுனால நீங்கள் மறுநாள் வந்து திருக்கல்யாணத்தோட விரதத்தை முடிக்கிறவங்க அன்னைக்கு சுவாமிக்கு வீட்டில் சில பேர்லாம் நல்ல தலவாழை இலை போட்டு நம்ம வீட்டில் என்ன சாம்பார், ரசம், பொரியல், பாயசம், வடைன்னு எல்லாம் செய்வோம் இல்லையா, அதெல்லாம் கூட சுவாமிக்கு நெய்வேத்தியமாக படைச்சி, அதாவது மறுநாள் திருக்கல்யாணத்தோடு விரதம் முடிக்கிறவங்க அது மாதிரி கூட படையல் படைச்சி விரதத்தை முடிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க நான் சொன்ன வழிமுறைப்படி விரதத்தை நீங்கள் மேற்கொண்டு சூரசம்ஹாரம் முடித்த உடனேயே நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். நீங்கள் இந்த ஆறாம் நாள் சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் நாங்கள் தொடர்ந்து விரதம் இருக்கிறவங்க நாங்கள் எப்படிம்மா விரதத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்குறவங்க, இந்த ஆறாம் நாள் அன்னைக்கு இது சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் நீங்கள் முருகனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கிற பிரசாதங்களை நீங்கள் உணவாக உட்கொள்ளலாம். ஆனால் அதை வந்து நீங்கள் விரதத்தை முடிக்கிறதா கணக்கு கிடையாது. மறுநாள் திருக்கல்யாணத்தோடு முடிக்கிறது தான் உங்கள் விரதத்தோட கணக்கே உங்களுக்கு. அது மாதிரி நீங்கள் இந்த ஆறு நாள் ஏழு நாள் வரைக்கும் கையில் காப்பு கட்டிகிட்டு இருக்கிறவங்க இந்த திருக்கல்யாணத்தோடு நீங்கள் விரதத்தை முடிக்கிறவங்க காப்பை நீங்கள் கட்டிடலாம் நீங்கள். அப்புறம் பொ பெரும்பாலுங்க இந்த மாதிரி விரத நாட்களில் உங்களால் முடிஞ்ச தானம், அதாவது அன்னதானம் யாருக்கு வேணாலும் கொடுங்க, அதில் ஒன்றும் தப்பே இல்லை. அது உங்களுடைய வசதியை பொறுத்தது, பொருளாதார வசதியை பொறுத்தது. யாராவது ஒரு ரெண்டு பேருக்காவது உங்களால் முடிஞ்ச ஒரு அன்னதானத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியங்க. இந்த கந்த சஷ்டி காலத்தில், கந்த சஷ்டி மகா விரத காலத்தில் இந்த மாதிரி நீங்கள் யாருக்காவது அன்னதானம் கொடுக்கறது நம்ம தலைமுறையே காக்குங்க. ஒரு சின்ன தகவலாக கூட சொல்லலாம். நீங்கள் ஒரு மூணு கைப்பிடி அரிசியை வச்சு ஆயிரம் பேருக்கு நீங்கள் அன்னதானம் போடலான்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க. அது எப்படிம்மா முடியும் அப்படின்னு கூட உங்களுக்கு தோணும். ஒன்றும் இல்லை, பச்சரிசி ஒரு மூணு கைப்பிடி பச்சரிசியை எடுத்து மிக்சியில் அரிசி ரவை மாதிரி அதை பிடிச்சிட்டு நம்ம வீட்டில் உள்ள தோட்டங்களில் உள்ள மரம் செடி கொடிகளில் அப்படியே தூவி விட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு ஆயிரம் எறும்புகளாவது வந்து அந்த அரிசியை வந்து உணவாக உட்கொண்டு தன்னுடைய எதிர்கால தேவைக்கே அதை கொண்டு போய் சேகரித்து வச்சுக்கோங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அந்த மாதிரி அது ஒரு ஆயிரம் எறும்புக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அதை விட புண்ணியம் என்னங்க இருக்குது? வேறு ஒன்றுமே கிடையாது. இலை போட்டு தலைவாழை இலை போட்டு ஆயிரம் பேருக்கு சாம்பார், ரசம், வடை, பாயசம் அப்படி இப்படின்னு நீங்கள் சாப்பாடு போடுறத விட இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு சின்ன சின்ன புழு பூச்சிகள், எறும்புகள் இந்த மாதிரி உள்ள அந்த ஜீவன்களுக்கு நீங்கள் அன்னதானம் படைக்கிறதுங்கிறது எத்தனை தலைமுறையாக இருந்தாலும் உங்கள் தலைமுறையை காத்து நிற்குங்க. ஸோ கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சது இதை நீங்கள் செய்யலாம். தாராளமாக செய்ய முடியாதுன்னு இல்லை, செஞ்சு பாருங்கள். அதனுடைய பலனும் அதனுடைய தர்மமும் உங்கள் தர்மம் தலை காக்குங்கிற மாதிரி உங்கள் குலத்தையே எப்படி காக்குதுங்கிறத நீங்கள் ஒரு ஒரு அனுபவத்திலேருந்து உணரும் போது தான் உங்களுக்கு அதனுடைய சக்தியும் வலிமையும் புரியுங்க. உங்களுக்கு சூரசம்ஹாரத்தன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து விரதம் முடிக்கிறவங்களும், ஆறு நாள் ஏழு நாள் தொடர்ந்து விரதம் இருக்கிறவங்களும் விரதம் முடிக்கும் பொழுது முருகன்கிட்ட தூப தீப ஆராதனைகளை எல்லாம் காமிச்சு, பிரசாதங்களை எல்லாம் படைச்சி, நைவேத்தியங்களை எல்லாம் படைச்சி, மனம் உருக எண்ணம் உருக சிந்தனை உருக அவனுடைய காலடியை இறுக பற்றி, அப்பா இந்த சஷ்டி விரத பூஜையை எந்தவித தடையும் இல்லாமல் தவறுகள் இல்லாமல் நல்லபடியாக எனக்கு நான் கடைப்பிடித்து முடிக்க எனக்கு எல்லா வகையிலையும் நீ உதவி செய்ததற்கு கோடான கோடி நன்றி நன்றின்னு சொல்லி, இதே போல் ஒவ்வொரு வருஷமும் நான் தொடர்ந்து இந்த கந்த சஷ்டி மகா விரதத்தை கடைப்பிடிச்சி தொடர்ந்து விரதம் இருக்க நீ எனக்கு ஆசீர்வதித்து அருள் புரியணும்ப்பா அப்படின்னு வேண்டிக்கிட்டு உங்கள் விரதத்தை நல்லபடியாக முடிங்கங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் எல்லாருக்கும் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தையும் கருணையையும் கடாட்சத்தையும் காட்டி ஒவ்வொரு இல்லத்திலையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் ஏற்படுத்தி, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம், திருமணம் பையனுக்கோ பொண்ணுக்கோ நடக்கணும்னா திருமணம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வியாபாரம் தொழிலில் நல்ல அபிவிருத்தி ஏற்பட்டு நல்ல லாபம் கிடைக்க, மனக்கவலைகள் நீங்க, எதிரிகளிடமிருந்து எந்தவித எந்தவித அச்சுறுத்தலோ பயமோ இல்லாமல் நல்லபடியாக எங்களை பாதுகாத்து நிம்மதியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆனந்தமாக நாங்கள் குடும்பமாக வாழ எங்களுக்கு நீ அருள் புரியணும்ப்பான்னு கண்ணில் கண்ணீர் தார தாரையாக கொட்ட முருகனை வேண்டி வழிபடுங்க. இதை போல் ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து நாங்கள் இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்க எங்களுக்கு நீ ஆசீர்வதிக்கணும்ப்பான்னு வேண்டிட்டு விரதத்தை நல்லபடியாக முடிங்கங்க. நிச்சயம் நம்ம என்ன கோரிக்கைக்காக என்ன விருப்பத்துக்காக எதை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த சஷ்டி விரதத்தை நம்ம ஆரம்பித்தோமோ நம்முடைய கோரிக்கை, எண்ணம், பிரார்த்தனை, வேண்டுகோள் எல்லாத்தையும் கண்டிப்பாக அந்த கண்கண்ட தெய்வமான நமது கந்த கடவுள், சொந்த கடவுள் நல்லபடியாக நமக்கு நிறைவேற்றி வைப்பாருங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேணாங்க. என்னுடைய இந்த பதிவுகள் உங்கள் எல்லாருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஆறு நாள் ஏழு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க இந்த ஒரு நாள் சஷ்டி விரதத்தை இருந்து முருகனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற உங்கள் எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேங்க. இதை போல் நல்ல அருமையான ஆன்மீக தகவல்களையும் பயனுள்ள தகவல்களையும் உங்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னா என்னோடய இந்த Vilvam Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சேனலை பார்த்த உடனே ஒரு லைக் சிம்பல் கொடுங்க. தகவல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்கங்க. உங்களுடைய ஆதரவு என்னுடைய வளர்ச்சி, மகிழ்ச்சி. அடுத்த இது போன்ற ஒரு சிறப்பான பயனுள்ள நீங்கள் விரும்பக்கூடிய நல்ல ஒரு ஆன்மீக தகவல்களோடு உங்களை நான் சந்திக்கிறேங்க. இந்த கந்த சஷ்டியில் முருகன் எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் அள்ளி கொடுக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேங்க. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.